சின்ன வயசுல இருந்து ஆஹ் ஓரளவுக்கு படிச்சு காலேஜ் வரைக்கும் வந்துட்டோம். காலேஜ்ல வந்து தமிழ் துறை எடுத்துட்டு அப்படியே தமிழ்ல போகும்போது திடீர்னு நான் முதல்வன் மூலமா நீ தெரியாததை கத்துக்கோ, இங்கிலீஷ் உனக்கு தெரியாதா, இங்கிலீஷ் கத்துக்கோ, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அதை பத்தி கத்துக்கோ, ஏன்னா இதுக்கப்புறம் நீ டிஜிட்டலா காலேஜ் முடிச்சுட்டு வெளியே போக போறேன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், அதெல்லாம் நீ கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபீஸ் போனா ஆபீஸ்ல என்னென்ன எ- எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் கத்து கொடுத்தாங்க. அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஆனா ஃபர்ஸ்ட் நான் முதல்வன் வரும்போது எங்களுக்கு ஏதோ கடல்ல தூக்கி, நீச்சல் தெரியாதவன கடல்ல தூக்கி போட்ட மாதிரி இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமா இருந்தது. போக போக அது ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அந்த மாதிரி நல்ல அஹ், பழகக்கூடிய சாரா, எளிமையான முறையில சொல்லி கொடுக்கறவங்களா. வெளியே எங்கன்னா வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பத்தி கத்துக்கணும்னா ரொம்ப காசு ஆகும். நான் வந்து தமிழ்ல வந்து சிறுகதை கவிதை எல்லாம் எழுதுவேன். அதை வந்து ஒரு பதிப்பகத்துக்கு அனுப்பணும்னா எனக்கு எப்படி அனுப்பணும்னு தெரியல, இமெயில்ல எப்படி அனுப்பணும்னு தெரியல. அவங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல இமெயில் எப்படி, இமெயில் மூலியமா எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலியமா என் என்னோட கவிதைய மக்களுக்கு, அதாவது சோசியல் மீடியா மூலியமாவும் தெரிவிக்கலாம், என்னோட கதைய வந்து ஆஹ், பதிப்பகத்துக்கும் எப்படி அனுப்பலாம்னு சொல்லிட்டு அவங்க நல்லா சொல்லி கொடுக்குறாங்கக்கா. அம்பேத்கர் சொல்ற கல்வின்றது ஆயுதம் மாதிரி, அதை இந்த அரசு வந்து கூர்மையாக்கி எப்படி பயன்படுத்தணும்ன்றத வந்து சொல்லி கொடுக்குதுக்கா எளிமையான முறையில. அது ரொம்ப ஒரு நம்பிக்கை கூடியதா இருக்குக்கா. நான் முதல்வன் மூலியமா வேலைக்கு போய் தேடாம, வேலையை தேடாம வேலை நம்மளை தேடி வருது. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குக்கா.
நீங்க யூஜி முடிச்சிட்டு வேலைக்கு போனாலும், நல்ல வேலையில டாப் பொசிஷன்ல போய் இருந்தாலும் பிஜியும் படிக்கணும், ஆராய்ச்சி படிப்புக்கும் போகணும். உலகம் ரொம்ப பெருசு. உங்களுடைய வெற்றி எல்லா திசைகளிலும் எதிரொலிக்கணும்.